யார? ஒரு பொம்பளை பிள்ளைய. ஒரு பொம்பளை பிள்ளைய தெய்வமாய் மதிக்கப்பட வேண்டுமா? ஆமா உண்மைதான். அதுக்காக கோயில் எப்படியா வர்ற பொம்பளை பிள்ளை போற பொம்பளை பிள்ளை கோயில்லையுமா சார்? பக்தியான இடம், சாமி போற இடம், அதுலயுமா? இன்றைய இளைஞர்கள் எதை சிந்திக்கணும்? கோயில போய் பக்தின்றது சாதாரண விஷயமா? பக்தின்றது சாதாரண விஷயம் கிடையாது. கோயில்ல போய் நம்ம இதுக்கு தான் போறோம். நிறைய பேர் கோயிலவே லவ்வர்ஸ் பார்க்கா மாத்திருச்சு. நம்மளால என்ன பண்ண முடியுது? எதையுமே தடை பண்ண முடியவில்லை. இளைஞர்கள் இப்படித்தான் போவாங்கன்னா இது தடை மாதிரி போகிற வழி, சரியா தான் போகணும். ஒண்ணு ரொம்ப வருத்தமா இருக்கு சார். என்னன்னா, படிக்கிற காலத்திலே தவறு செய்து விட்டு படித்து முடித்து விட்டு ஒரு 30 வயசுக்கு மேல அவன் படுகிற அவஸ்தை இருக்கிறதே ரண அவஸ்தை சார். ஆனா நம்ம எல்லாம் பேசுறோம், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் படித்து காலகாலமாக மாறிவிட்டதே, வேலை கிடைச்சிச்சா? நான் பறிந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் போய் ஏன் பயந்து, நீயும் போய் ஏன் பயந்தாய் செல்வ மகனேன்னு அப்பா பாட்டு பாடுறாராம். இதெல்லாம் உண்மையிலேயே சமுதாயத்தில் நீக்கப்பட வேண்டிய கருத்து. வேலை இல்லதாங்க, வேலை இல்லதா? அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும்ன்ற சிந்தனை வேணும்ல. அரசாங்கத்திட்ட 1008 இது இருக்கு, சீர்திருத்தம் இருக்கு, சுயமா சம்பாதிக்கிறதுக்கு 1008 திருத்தங்கள் இருக்கு, சட்டம் இருக்கு. யாரு படிச்சா? டெய்லி பேப்பர் படிக்கிறானா? இல்ல இல்ல, டெய்லி பேப்பர் படிக்கிறது கிடையாது. என்ன எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் ஒரே ஒரு குரூப் வாங்குது சார். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் தமிழ்நாட்டுல எழுதுறதுக்கு ஒரு குரூப் இருக்கு. ஏன் நீ ஐஏஎஸ் ஆகக்கூடாது? நீ ஏன் பெரிய ஐபிஎஸ் ஆபீசர் ஆகக்கூடாது? ஏன் உன்ட்ட அந்த சிந்தனை வரல? ஒரு குறுகிய வட்ட சிந்தனை. அரசாங்கத்துல எனக்கு நமக்கு வேலை கிடைக்கும், வேலை கிடைச்ச உடனே நம்ம அப்படியே போய் செட்டில் ஆயிடலாம். அப்படின்னா வரதட்சணை வரும், வரதட்சணை வந்த உடனே நம்ம போய் சரியா செட்டில் ஆயிடலாம் என்று நான் இளைஞர்களை பார்த்து ஒரு கேள்வியை எழுப்பவில்லை. அவர்கள் தைரியமானவர்கள், உண்மையிலே தைரியமானவர்கள். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அத்தனை பேரும் படித்து விட்டு அமெரிக்காவோ அல்லது வெளிநாடோ போக வேண்டும் என்கிற சிந்தனை உள்ளார்கள். நல்ல சிந்தனை, வரவேற்கணும். அமெரிக்காவுக்கு அவங்க போனா அவங்களும் பணக்காரர்களாக ஆவார்கள், அவர்களுக்கும் தொழில் முன்னேற்றம் அல்ல என்றால் கம்ப்யூட்டர் பற்றிய வளர்ச்சி கண்டிப்பா வரும். ஆனா ஒன்றை நன்றாக சிந்திக்க வேண்டும் நண்பர்களே, நான் பிறந்த மண், இந்த தேச மண் எப்படிப்பட்ட மண்? இந்த மண்ணில் எத்தனை பேருடைய குருதி சிந்தி இருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார்த்தால் மிகவும் வேதனையான விஷயம் சார். உலகத்திலே நம்மளோட 73 நாடுகள் விடுதலை பெற்றன. அந்த சுதந்திரத்தை பாதுகாத்தது இந்தியா, பெருமை மிக்க நாடு. அந்த சுதந்திரம் வாங்கினா சாதாரண விஷயமா? சுதந்திரம் வாங்கின விஷயம் சாதாரண விஷயமா? பகத்சிங்கை அத்தனை பேர்த்துக்கும் தெரிந்திருக்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. ஒண்ணு வேணாம், ஜாக்கி சானை தெரியுமானா தெரியும் சார், இந்தியாவுல தெரியும். தெண்டுல்கரை தெரியுமானா தெரியும், போற்றப்பட வேண்டியவர்கள் தான். ஒண்ணு வேணா, டயானாவை தெரியும்னா இன்றைய இளைஞர்களுக்கு தெரியும். ஆனால் பகத்சிங்கை தெரியுமா என்று கேட்டால் தெரியும் என்று உறுதியாய் சொல்ல முடியுமா என்றால் அதுல சந்தேகம் இருக்கு, சந்தேகம் இருக்கு. ஏன் சந்தேகம் இருக்கு? பகத்சிங்கை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள். பகத்சிங்க பற்றி நம்ம ஒரே ஒரு விஷயம், பகத்சிங்கு தூக்கு தண்டனை.
பகத்சிங்க தூக்கு தண்டனை கொண்டு போகிற போது கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. பகத்சிங்கை கூப்பிட்டு, பகத்சிங் உன்னுடைய கடைசி ஆசை என்ன ஆங்கிலேயரால் கேட்கப்படுகிறது. அப்பொழுது பகத்சிங் சொல்றாரு, தயவு செய்து என் முகத்தை கருப்பு துணியால் போட்டு பொத்தி விடாதீர்கள். ஏனென்றால் என்னை தூக்கு போட்டு நான் இறந்து இந்த விழி பிதுங்குகிற வரையும் என் தாய் மண்ணை பார்த்து கொண்டே சாக வேண்டும் என்று சொன்னான். அப்படிப்பட்ட பகத்சிங் செத்த பிறகு அந்த தாய் அழுதாள். கூப்பிட்டு கேட்டாங்க, பகத்சிங் இறந்து விட்டானே அதற்காக அழுகிறாய் என்று பகத்சிங் தாயை கேட்டார்கள். அப்பொழுது பகத்சிங் ஓட தாய் சொன்னார், நான் பகத்சிங் இறந்து விட்டதற்காக நான் அழுகவில்லை. அந்த மண்ணை எடுத்து வகத்தில் தடவி கொண்டு சொன்னார், இதை போன்ற ஒரு பகத்சிங்கை தான் இந்த இந்தியாவுக்கு என்னால் தர முடிந்ததை தவிர இன்னொரு பகத்சிங்கை தர முடியவில்லையே என்கிற வருத்தத்தில் அழுகிறேன் என்று சொன்னார். அன்றைக்குத்தான் பகத்சிங் இறந்த அன்றைக்குத்தான் அந்த மாநிலத்திலே எந்தெந்த ஆண் குழந்தை பிறந்ததோ அத்தனை பேருடைய ஆண் குழந்தையின் பேரும் பகத்சிங். இந்த வரலாறை படித்திருந்தால் அமெரிக்காவுக்காக உழைக்க வேண்டும், என் குடும்பம் வாழ வேண்டும் என்கிற சிந்தனை வராது. வாழணும், என் குடும்பம் வாழணும், தான் மட்டும் வாழ்வதுமா வாழ்க்கை? இந்தியாவுக்காக உழைக்கணும் சார். ஏன் இந்தியாவுக்காக உழைக்கணும் படிச்சு படிச்சு சொல்றேன்னா, நான் வச்சிருக்க பேனா ஃபாரின் பேனாவா இருக்கலாம், நான் போட்டிருக்க சட்டை ஃபாரின் சட்டையா இருக்கலாம், நான் போட்டிருக்க பேண்ட் ஃபாரினா இருக்கலாம், நான் போட்டிருக்க ஷூ கூட ஃபாரினா இருக்கலாம். ஆனா என்னை பெத்த தாய் இந்த தாய்மண்ணில் பிறந்தவள். அந்த ஒரு விஷயத்துக்கு ஆனால் நான் நாட்டுக்காக உழைக்கணும்ல சார்.